ஒரு அமைதியான குளத்தில் தவளைகள் குழுவாக துள்ளி துள்ளி விளையாடிக் கொண்டிருந்தன. அப்பொழுது காட்டிலிருந்து பெரிய யானை தண்ணீர் குடிக்க வந்து குளத்தில் இறங்கியது. அதை பார்த்த ஒரு சிறிய தவளை சிணுங்கி, ஏய் யானையே, இது எங்க குளம்? ஏன் உங்க பெரிய உடம்பை இங்கே கொண்டு வந்துட்டீங்க என்று கேலி செய்தது. யானை மெதுவாக சிரித்து, உன் குரல் சின்ன பீப்பி மாதிரிதான் கேட்குது என்றது. தவளை பெருமையுடன், என்னை குறைத்து நினைக்காதே, நானும் இங்கே காவலாளிதான் என்று பெருமையாக கூறியது. அந்த நேரத்தில் திடீரென ஒரு பெரிய கொக்கு வானில் இருந்து வந்து தவளைகளை பிடிக்க முயன்றது. பயந்த தவளைகள் குரல் எழுப்பின. உடனே யானை தன் வலிமையான தும்பிக்கையை உயர்த்தி கொக்குவை தள்ளி விரட்டியது. தவளைகள் ஆச்சரியத்துடன், நீங்க இல்லாம நாங்க காப்பாற்றப்பட மாட்டோம் என்று நன்றியுடன் சொன்னன. அப்போது யானை சிரித்து, சத்தம் போதாது, நல்ல மனசும் உதவும் எண்ணமும் இருந்தால்தான் வலிமை பயனாகும் என்றது. ஒரு பசுமையான காட்டில் ஒரு கிளி மரக்கிளையில் அமர்ந்து தினமும் வாங்க வாங்க என்று ஒலித்து எல்லோரையும் கவர்ந்தது. கீழே மெதுவாக நடந்து சென்ற ஆமையைக் கண்டு கிளி சிரித்து, அடடா, நீங்க போகிற வேகம் பார்க்கும்போது சூரியன் மூழ்கும் முன்னே எங்கும் அடைய முடியாது போல என்றது. ஆமை அமைதியாக சிரித்து, என் நடை மெதுவானதுதான், ஆனால் நிச்சயமானது, நான் தடுமாற மாட்டேன் என்று பதிலளித்தது. நாட்கள் சென்றன. ஒரு நாள் காட்டில் பலத்த காற்றுடன் புயல் வீசியது. கிளி தனது சிறகுகளை அசைத்து பறந்தது. ஆனால் காற்றில் சிக்கி தடுமாறியது. மரங்களில் மோதிக்கொண்டு பயத்துடன் போராடியது. ஆனால் ஆமை தனது ஓட்டுக்குள் பாதுகாப்பாக இருந்தது. புயல் அடங்கி வானம் தெளிந்ததும் ஆமை அமைதியாக தனது பயணத்தை தொடர்ந்தது. கிளி வெட்கப்பட்டு அவனை நோக்கி, உன் மெதுவான நடைதான் இன்று உன்னை காப்பாற்றியது என்று ஒப்புக்கொண்டது. ஒரு பெரிய குளத்தில் வெள்ளை வாத்துகள் குழுவாக நீந்திக் கொண்டிருந்தன. அப்பொழுது ஒரு கருப்பு காகம் மேலே கிளையில் அமர்ந்து, ஹா ஹா, நீங்க நீந்துறது சினிமா நடனம் மாதிரி இருக்கு என்று சிரித்தது. வாத்துகள் அமைதியாக பார்த்து, நீங்க பறக்கிற சத்தம்தான் சிரிப்பை வர வைக்குது என்று சிரித்தன. காகம் கோபத்தில், நான் கூட நீந்தி காட்டுறேன் என்று சொன்னதும் தண்ணீரில் குதித்தது. ஆனால் உடனே அதன் சிறகுகள் நனைந்து கனமாகி தத்தளித்தது. மூழ்கிப் போகும் நிலையில் வாத்துகள் அதை தள்ளி கரைக்கு கொண்டு சென்றன. காகம் நாணத்தில், உங்க வேலை நீந்துவது, எனக்கு பறக்கிறதுதான், நான் என்னை மறந்துட்டேன் என்றது. வாத்துகள் சிரித்துக்கொண்டு, ஒவ்வொருத்தருக்கும் தனி திறமை இருக்கும், அதை மதிக்கத் தெரிந்தால்தான் வாழ்க்கை சுலபமாயிருக்கும் என்றன.
ஒரு பெரிய காட்டில் குரங்கு பகலில் மரக்கிளைகளில் தாவி தாவி சத்தம் போட்டுக் கொண்டிருந்தது. மரத்தடியில் இருந்த ஆந்தை தூங்க முடியாமல் சிணுங்கியது. குரங்கு கிண்டலாக, அடடா, பகலில் தூங்குகிறீங்களா? என்ன சோம்பேறித்தனம் இது என்று கேட்டது. ஆந்தை அமைதியாக சிரித்து, இரவே எனக்கு வேலை நேரம், என் கண்கள் அப்போதுதான் வெளிச்சம் காணும் என்றது. குரங்கு அதை கேலி செய்து புறக்கணித்தது. ஆனால் அடுத்த இரவு திடீரென காட்டில் தீப்பற்றி புகை அனைத்தையும் சூழ்ந்தது. பயந்த மிருகங்கள் ஓடி தப்பிக்க முடியாமல் தடுமாறின. குரங்கு கிளைகளில் இருந்து தாவினாலும் வழி தெரியாமல் தவித்தது. அப்போது ஆந்தை வானில் பறந்து கூவிக்கொண்டு, என்னோடு வாருங்கள், பாதுகாப்பான வழி இங்குதான் இருக்கிறது என்று அழைத்தது. எல்லா மிருகங்களும் ஆந்தையை பின்தொடர்ந்து பாதுகாப்பாக காப்பாற்றப்பட்டன. வெட்கப்பட்ட குரங்கு மெதுவாக, உன் இரவுக் கண்கள்தான் நம்மை காப்பாத்தின என்றது. அப்பொழுது ஆந்தை, ஒவ்வொருவருக்கும் தங்கள் நேரத்தில் வலிமை இருக்கும் என்று அறிவுறுத்தியது. ஒரு அழகான காட்டில் மயில் தனது தோகையை விரித்து ஆடிக்கொண்டிருந்தது. அது அற்புதமாக ஒளிர்ந்து காட்டில் ஒவ்வொருவரையும் கவர்ந்தது. அதை பார்த்த நரி சிரித்து, அடடா, உன் குரல் கரகரப்பா இருக்கே, ஆனா தோகை மட்டுமே அழகு என்றது. மயில் பெருமையுடன் பதிலளித்தது, எனக்கு தோகைதான் பெருமை என்றது. அப்போது காட்டில் ஒரு காட்டு நாய் மயிலை துரத்தியது. பயந்த மயில் கூச்சம் எழுப்பியது. அதற்காக நண்பர்கள் ஓடி வந்து உதவினர். நரி வியந்து, உன் குரல்தான் உன்னை காப்பாத்தியது என்றது. மயில் சிரித்து, அழகு மட்டும் போதாது, சில நேரங்களில் சத்தமும் உயிர் காக்கும் என்றது. நண்பர்கள் எல்லாம் கற்றுக்கொண்டனர். தோற்ற அழகு மட்டுமல்ல, திறனும் நேரமும் முக்கியம். ஒவ்வொரு விலங்கும் தங்கள் வழியில் நமக்கொரு பாடம் சொல்லிக் கொடுக்கிறது. சிரிப்பிலும் சிந்தனையிலும் நம்மை வளர்க்கும் இந்த கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் அடுத்த கதைக்காக காத்திருங்கள். நன்றி நண்பர்களே. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்கள். புதிய கதைகள் வரும்போதும் முதலாவதாக உங்களுக்கே தெரியும்.